அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதர பெரியவர்களே, தாய்மார்களே, நான் இஷா தொழுகைக்காக வேண்டி ஹரம் ஷரீஃபுக்குள்ளே வந்து தவாப் கலந்திருக்கிறோம். பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல தஆலாவுடைய மாபெரும் கிருபை. இன்னும் இப்போவே சாதாரணமான நிலையிலே பல லட்சம் மக்கள் உம்ராவுக்காக வேண்டி வந்து குமிந்து கொண்டு அமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். பரிபூர்ணமான அல்லாஹுடைய காபா, அவனுடைய ஈமானுடைய சுவை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ இன்பத்தையும் சுகதையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். ஏராளமான மக்களை இன்னும் உள்ள விடாமல் கண்ட்ரோல் பண்ணி மேலே கிரவுண்டில் தொழுகைக்காக மேலே அனுப்பி விடுகின்றார்கள். உள்ள கூட்டம் அதிகமாக காரணமாக பல லட்சம் மக்கள் தொழுது அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாத அவங்கவுங்க பாட்டுக்கு தொழுதுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். எந்த ஒரு சொல்லோ, எந்த ஒரு வம்போ, பிரச்சனையோ, பஞ்சாயத்தோ எதுவுமே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்த மிகப்பெரிய அற்புதமான 120 ரஹ்மத்து கொண்டு பொதிந்து மக்களை அரவணைத்து கொண்டு அவனுடைய ஹரம் ஷரீஃபிலே அல்லாஹ் தினசரியாக கியாமத் நாள் வரையிலே அவ்வளோ பெரிய ஒரு சிறப்புமிக்க இடமாக, ரஹ்மத்து பொருந்திய இடமாக, பரக்கத்து பொருந்திய இடமாக. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். அல்லாஹுவே, எங்களுடைய உம்ரா பயணத்தை யா அல்லாஹ் இன்று அழகான முறையிலே ஒரு உம்ராவை நாங்கள் செய்து முடித்தோம். தவாஃபை அருமையான முறையிலே காலையிலே 10 மணிக்கு நல்ல 11 மணிக்குள்ள 7 தவாஃபுகளை முடித்துவிட்டு மக்காம் இப்ராஹிம் பக்கத்தில் அழகான முறையிலே சுன்னத் தொழுதுவிட்டு அப்படியே நாங்கள் ஜம்ஜம் நீரை அழகான முறையிலே நீர்களை வயிறு நிரம்ப குடித்து முகத்தையெல்லாம் கழுவி அழகான முறையிலே சஃபா மர்வாவுக்கு சென்று 7 தடவை அழகான முறையிலே அங்கேயும் அழகான முறையிலே சஃபா மர்வாவில் 7 தடவை சஹி செஞ்சு விட்டு ஓட்டை அடித்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எங்களுடைய அனைவருடைய அனைத்து உம்ராக்களையும் கபூலியத்தான உம்ராவாக நாங்கள் துவா செஞ்ச அனைத்து துவாக்களையும் கலா கபூலாக்குவானாக. இன்னும் ஒரு வாரம் இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை முத்தமிடக்கூடிய பாக்கி தருவானாக. மக்காம் ஹரம் ஷரீஃபை தரையை பிடித்து குலுக்கி அவனிடத்திலே அழுது முறையிட்டு செஞ்சு துவா கபூலாகக்கூடிய சிறப்பான பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தருவானாக. அதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இரவு நேரங்களில் வந்து தவாஃபு செய்து ஹஜ்ருல் அஸ்வதை கல்லை முத்தமிடுவதற்கும் அனைத்து அமல்களை செய்வதற்கும் தரையை பிடித்து காபத்துல்லாவுடைய தரையை பிடித்து துவா செய்வதற்கும் தங்கப்பாத்தி அங்கே துவா செய்வதற்கும் இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துல தொழுவதற்கும் எல்லா நற்காரியங்களை செய்வதற்கும் நாங்கள் மஷூர் ஆலோசனை செய்திருக்கிறோம். அல்லாஹ்வே எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. எங்களுக்கு ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை சொர்க்க கல்லை முத்தமிடக்கூடிய பாக்கியம் தருவானாக. அல்லாஹ்வே எங்களுக்கு இரவு நேரங்களிலே ஹரம் செய்யக்கூடிய யா அல்லாஹ் அந்த தரையை பிடித்து நாங்கள் துவா செய்யக்கூடிய தௌஃபீக் எங்களுக்கு வழங்குவாயாக. அல்லாஹ்வே ஏராளமான சிறப்புகள் கொண்ட 120 ரஹ்மத்துகளை பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய காபத்துல்லாவை நின்று கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வே எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்ததை போன்று துவா செய்ய சொன்ன எங்களுடைய பிள்ளைகள், மனைவிமார்கள், பெற்றோர்கள், சொந்த பந்தக்காரர்கள், மஹல்லாவாசி அன்பர்கள் அனைவர்களுக்கும் அந்த பாக்கியம் தருவானாக ரஹ்மானே. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். ஹஸ்பனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நஸீர். அல்லாஹும்ம கலி ஹாஜாத்தினா யா காலியல் ஹாஜாத். اللهم اشفي أمراضنا يا شافي الأمراض. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات. اللهم اشفي أمراضنا يا شافي الأمراض.
اللهم ارحمنا برحمتك يا ارحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. அல்லாஹுவே, எங்களுடைய அனைத்து துவாக்களும் கபூல் செய்வாயா ரஹ்மானே. எங்களுடைய பாவமெல்லாம் மன்னித்து அருள்வாயா. அறிந்து அறியாமலே, ரகசியமா பரகசியமா, தனிமையிலே, இரவிலே, பகலே, கூட்டத்திலே, அனைத்து இடங்களையும் செய்து அனைத்து பாவங்களை மன்னித்து யா அல்லாஹ், நீ கஃபூரானவன், ரஹீமானவன் யா அல்லாஹ், அர்ஹமுர் ரஹீமான அல்லாஹுவே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவே, பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமான எங்களுடைய கல்வியை சுத்தப்படுத்துவாய் ரஹ்மானே. எங்களுடைய கல்வியை யா அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி, எங்கள் நோயுடைய எல்லாம் நீ அப்புறப்படுத்தி, ஆரோக்கியம் தந்து ஈமானை நிரப்பச் செய்வாய் ரஹ்மானே. ஈமானை தரிபட தரிபட வைப்பாயா ரஹ்மானே. எங்களுடைய உள்ளத்தை யா அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவாயாக, ஈமானை கொண்டு பரிபூர்ணமாக்குவாயாக, நிரப்பச் செய்வாயாக. ஐவேளை தொழக்கூடிய பாக்கியம் தருவாயாக. இன்னும் பல எல்லா நற்காரியங்களும் செய்யக்கூடியவங்களா வாழ்க்கை எங்களுக்கு பரக்கத்தாக்கி தருவார் ரஹ்மான். அல்லாஹுவே ரஹ்மானே, எங்களுக்கு யா அல்லாஹ் அதிகம் அதிகம் தவாஃப் செய்வதற்கும் அமல் செய்வதற்கும் எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயா. எங்களுடைய எல்லா துவாக்களும் யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக யா ரஹ்மானே. பேரை சொல்லி பேரை சொல்லி துவா செய்ய சொன்ன அனைவருடைய அனைத்து தேவைகளை நீ அறிவாய் ரஹ்மானே. பேரை சொல்லி பேரை சொல்லி துவா செய்யுங்க. எங்களுடைய கடன்களை போக்க வைங்க, நோய் நொடிகளை அப்புறப்படுத்துவ, மேரேஜுகளை எங்களுக்கு சாலிஹான அமலை எங்களுக்கு தருவாயாக என்று குறிப்பாக யா அல்லாஹ் மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய முபாரக் ஹாஜியாருடைய மகளாவுடைய மேரேஜை யா அல்லாஹ் அவங்களுக்கு பொருத்தமான ஜோடி கணவரை அவங்களுக்கு கொடுப்பாயாக. அவங்களுடைய வியாபாரங்களை, எஸ்டேட்டு நல்லா பறக்க செய்து அவங்களுக்கு எல்லா ரஹ்மானே.
الله أكبر، الله أكبر،
இஷா பாங்கு சொல்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த பாங்கு அருமையாக கேளுங்க.
الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.